Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்லா மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி ஒரு vada recipe செய்ய போகிறோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. செய்கிறதுமே ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி அவல் வச்சு தாங்க வடை செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு சன்னி எடுத்துகிட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கோங்க. கூடவே தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா இதை கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. அவலை வந்து ஊற வைக்க போகிறதில்ல, நல்லா கழுவி மட்டும் எடுத்துக்கோங்க. கழுவினதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கங்க. இது கழுவும் போதே பாதி ஊறிடும், அதனால் ரொம்ப ஊற வைக்க வேண்டாம், கழுவி மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கினது, ரெண்டு பச்சை மிளகாய் பொடியை நறுக்கினது, கொஞ்சமாக பொடியை நறுக்கின கருவேப்பிலை, ஒரு கையளவுக்கு பொடியை நறுக்கின மல்லி இலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு துருவின இஞ்சி, முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் உப்பு, கால் கப் அளவுக்கு கடலை மாவு, கால் கப் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுருங்க. எடுத்த உடனே தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து இந்த மாதிரி கையாலேயே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக தான் இருக்கும். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியை ஒரேடியாக சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சுட்டு நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைவோம் இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் இலக்கமாக இருக்கிற மாதிரி இதை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி நான் பிசைஞ்சு எடுத்திருக்கேன். இப்போது கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கங்க. தடவிட்டு உங்களுக்கு வடை என்ன சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா இந்த மாதிரி கையில் வச்சு உருட்டிக்கங்க. உருட்டினதுக்கப்புறமா உள்ளங்கையில் வச்சுட்டு லைட்டாக இதை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம மசாலா வடை தட்டுவோம் இல்லைங்களா, அதே போல் தாங்க தட்டிட்டு சைடில் வெடிப்பு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை லைட்டாக இந்த மாதிரி சரி பண்ணி விட்டுருங்க. வெடிப்பு இல்லாத மாதிரி ஃபஸ்ட்டு எல்லா மாவையும் வடையாக தட்டி எடுத்து வச்சுருங்க. பாருங்க, எல்லாத்தையும் வடையாக தட்டி எடுத்தாச்சு. நம்ம எடுத்த அளவுகளுக்கு நமக்கு இன்றைக்கி பதிமூணு வடை வந்திருக்கு. இப்போ இதை பொரிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய வடையை சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி ஷேலோ ஃப்ரை தாங்க பண்ணுறோம். நீங்கள் இதையே டீப் ஃப்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக விடுங்க. ஒரு பக்கம் வெந்து நல்லா செவந்ததுக்கப்புறமா இதை நம்ம இன்னொரு பக்கத்துக்கு திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவக்கிற வரைக்கும் இதை வேக விடுங்க. இதே மாதிரி நிறைய வெரைட்டிஸில் வடை போண்டாலாம் எப்படி செய்கிறது அப்படிங்கிற வீடியோஸ் ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோடு பண்ணியிருக்கிறேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்படும் போது செக் பண்ணி பாருங்கள். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து செவந்து வந்திருக்கு. இப்போ இதை நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நமக்கு aval vadai ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.